தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினை தூய்மை. குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. எற்றென்று இரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், செய்ததை எண்ணிப் பிறகு வருந்துதற்கு காரணமான தீய காரியங்களை செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட காரியங்களை தவறி ஒருமுறை செய்ய நேரிட்டு விட்டாலும் மீண்டும் அத்தவறு நிகழாமல் கவனித்து கொள்வது நல்லது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நாம் என்றுமே இப்படி ஒரு தவறை முன்னர் செய்தோமே என வருந்தக்கூடாது. அது கொடிய நிலை. அதை மீறி செய்தாலும் இனி எக்காலத்திலும் இப்படி நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என நமக்குள் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.